எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளை, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் நமக்கு எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார். பல வேளைகளில் அவர் செய்யாத ஏதோ ஒரு நன்மையை நினைத்து, தேவனே நீர் எனக்கு என்ன செய்தீர், என் வாழ்வில் என்ன நடந்தது, நான் ஏன் உம்மை சேவிக்க வேண்டும் என்றெல்லாம் அங்கலாய்க்கிறீர்கள். நான் சில வேளைகளில் அப்படி நினைக்கும் பொழுது ஆண்டவர் சொல்வார், உன் நாசியை மூன்று நிமிடங்கள் மூடு, உனக்கு நான் என்ன செய்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியும் என்று. மூன்று நிமிடங்கள் நாசியை மூடினால் என்ன நடக்கும்? அடக்க ஆராதனை தான் நடக்கும். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஜீவன் இருக்கிறதே, அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். அனுதினமும் புசிக்கிறோமே மூன்று வேளை, அது இன்னும் சிறந்த ஆசீர்வாதம். நடக்கிறோம், ஓடுகிறோம், அல்லது நம்முடைய சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் சுகமா இருக்கிறதே, அது பெரிய ஆசீர்வாதம். தனிமையில் இருக்கிற உங்களுக்கு குடும்பத்தை கொடுத்தாரே, அது பெரிய ஆசீர்வாதம். இன்னும் சில நன்மைகள் வர வேண்டும், அது வரவில்லை. ஆகையால் அதை நினைத்து கொண்டே அழுது கொண்டிராதபடி ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து கர்த்தருக்கு நன்றி சொல்ல நாம் பழக வேண்டும். ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று நாளாகமம் பதினாறு பதினெட்டு. உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். தாவீது எழுதுகிறார், தேவன் நமக்கு நிறைய நன்மைகளை செய்திருக்கிறார். முந்தின வசனங்கள் அவர் செய்த நன்மைகளை சொல்லுகிறது, வாசிக்க விரும்புகிறேன். வசனம் பதிமூன்று, அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். வசனம் பதினைந்து, ஆயிரம் தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார். இந்த அதிகாரம் முழுவதும் தேவன் தன் பிள்ளைகளுக்கு என்னென்ன நன்மைகளை செய்தார் என்று அருமையாய் சொல்லுகிறது. இதே வசனங்கள் நூற்றி ஐந்தாம் சங்கீதத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்று சங்கீதம் நூற்றி ஐந்து ஒன்பதிலும் நாம் வாசிக்கிறோம். தாவீது தனக்கு மாத்திரமல்ல, முழு இஸ்ரவேல் கோத்திரத்துக்கும் தேவன் என்ன நன்மை செய்தார் என்பதை நினைத்து தேவனை மனதார ஸ்தோத்திரிக்கிற ஒரு சங்கீதம் இது. எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் நானும் பல வேளைகளில் ஆண்டவர் செய்கிற நன்மைகளை மறந்து விடுகிறோம். நீங்கள் இந்த வருஷத்திலே ஒரு டைரி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த டைரி ஆண்டவர் செய்கிற நன்மைகளை எழுதுவதற்கு மாத்திரம் இருக்கட்டும். சின்ன சின்ன நன்மைகள். ஒரு சிறு பொருள் சாப்பிட விரும்பி இருக்கலாம், ஆண்டவர் அழகாய தந்திருப்பார். ஒரு சிறிய பொருளை தேடி இருக்கலாம், ஏற்ற வேளையிலே ஆண்டவர் அதை கொடுப்பார். எத்தனையோ நேரத்தில் ஆஃப்டர் ஆல் ஒரு சிறிய சேஃப்டி பின், ஒரு ஹேர் பின் எனக்கு வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அது கிடைப்பதற்கே வாய்ப்பில்லாத ஒரு இடத்தில் ஆண்டவர் அதை கிடைக்க வைப்பார். ஆச்சரியமா இருக்கும், இது என்ன ஆண்டவரே, ஆச்சரியமா இருக்குது உம்முடைய வழிநடத்தல் என்று நான் அதிசயப்பட்டிருக்கிறேன். ஆனால் ரெண்டு வருடத்தில் அதை மறந்து விடுவோம். இதே போலதான் நீங்கள் மறவாது இருக்கும்படி ஒரு நாட்குறிப்பேட்டில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் செய்கிறவைகளை எழுதுங்கள்.
நீங்கள் எழுதி வைக்கிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நாள் அதை எடுத்து திரும்ப படிக்கும் பொழுது இவ்வளவெல்லாம் நன்மை செய்தீரே என்று தேவனை துதிப்பதற்கு ஏதுவாயிருக்கும். உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்று சொன்னாரே, வாக்கு பண்ணினாரே, செய்தாரா? செய்தார். உங்கள் வாழ்க்கையிலும் நிச்சயமாய் செய்வார். அவர் செய்த நன்மைகளை, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று சொன்ன தாவீதை போல நாம் கூட கர்த்தர் செய்த சிறிய காரியங்கள் பெரிய காரியங்களை மறவாத அவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது கர்த்தர் இதிலும் மேலானவைகளை உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, மனிதர்கள் நன்றி மறந்து போகிற இந்த காலத்திலே ஒரு சங்கீதக்காரர் ஆண்டவர் தன் முற்பிதாக்களுக்கு எதையெல்லாம் வாக்கு செய்தார் என்பதை நினைத்து இப்படியெல்லாம் சொன்னீரே, இப்படியெல்லாம் செய்தீரே என்று அதை நினைவு கூர்ந்து நன்றி சொல்லுகிறாரே. எங்களுக்கு கூட அந்த இருதயத்தை தாங்கப்பா. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்ற வார்த்தையின்படி இந்த ஆண்டிலே நீர் செய்த நன்மைகளை எழுதி வைத்து அதை அவ்வப்பொழுது எடுத்து நினைவு கூர்ந்து உமக்கு நன்றி சொல்லுகிற ஜனமாக எங்களை நீங்க மாற்றும்படியா ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. என்ன நன்மைகளுக்காய் எதிர்பார்த்திருக்கிறார்களோ, எந்த ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிறார்களோ அதை அவர்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க. ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் நன்மைகளின் தேவன். எத்தனையோ ஆயிரம் நன்மைகளை உங்களுக்கு செய்திருக்கிறார். அதில் ஒன்று, உன் சுதந்திர பாகத்தை உனக்கு தருவேன், உனக்கு வாக்கு பண்ணினதை உனக்கு நிறைவேற்றுவேன். நிச்சயம் நிறைவேற்றுவார். அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.